சார், வக்புன்னா என்னன்னு சொல்லி நிறைய பேருக்கு என்னன்னே ஒரு புரிதலே இல்ல இல்லைங்க சார். நம்மளுடைய முதல்வர் ஐயா அவர்களுக்கு சுத்தமா ஒண்ணுமே தெரியல. இவர் வந்து அரசியலுக்காக மட்டும்தான் சார் பேசுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல india பாகிஸ்தான் பிரியும் போது இங்கிருக்கும் இஸ்லாமியர்கள் பாகிஸ்தானுக்கு போறாங்க இல்லையா, அப்ப அவங்க இவங்களோட சொத்துக்களை விட்டுட்டு போறாங்க. விட்டுட்டு போன சொத்துக்களை பூரா யார் மெயின்டைன் பண்றாங்கன்னா ஒரு இருநூறு பேர் மெயின்டைன் பண்றாங்க சார். இந்தியாவுல வந்து அதிகமான சொத்துக்கள், அதாவது அடுத்தவங்க சொத்துக்கள் வக்பு சொத்துக்கள்னு சொல்லி கிளைம் பண்றாங்க சார். ஒரு சிவன் டெம்பிள் வக்பு சொத்து. வேலூர் மாவட்டத்துல நாலஞ்சு கிராமங்களுமே வந்து வக்பு சொத்துன்னு சொல்றாங்க. இது காசியில இருக்கிற காசி சிவன் கோயில் வக்பு சொத்து. டிபேட்ல எல்லாம் போய் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம பேசுறாங்க சார். அது எப்படி வக்பு சொத்துன்னு கேக்குறாங்க. நேஷனல் மீடியால உட்காந்து பேசுறாங்க சார். எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கிற muslims எல்லாருமே சன்னி முஸ்லீம் சார். அந்த ஷியா முஸ்லீமா முஸ்லீமா ஏத்துக்கிற மாட்டாங்க. இப்ப கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தையாயிரம் கேஸ் வக்பு போர்டு கேஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இது வக்பு போர்டு இல்ல, லேண்ட் மாஃபியா போர்டு. இவங்களோட வேலையே வந்து எவன் இடத்த வந்து ஆட்டையை போடலாம். சிலர் ஒரு லேடிஸ் எல்லாம் பார்த்தோம்னா அவங்களுக்கு எத்தனை பிள்ளை, ஏழு பிள்ளை, யார் கொடுத்தா, அல்லாஹ் கொடுத்தா. சரி, சாப்பாட்டுக்கு என்ன வழி, modi கொடுப்பார்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் தேசியவாதி Sahanaz Begum அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
திமுக அரசாங்கமானது, அதாவது ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, சிறுபான்மையினரோட உரிமையை பறிப்பதற்காகவே வகுப்பு மசோதாவை பாஜக அரசாங்கம், மத்திய அரசாங்கம் கொண்டு வருகிறது. அப்படி கொண்டு வந்தா திமுக வந்து வழக்கு தொடர்வோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த வகுப்பு மசோதா சிறுபான்மையினருக்கு எதிரானதா? ஸ்டாலின் அவர்கள் வந்து இதில் அரசியல் செய்கிறாரா? நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
சார், வக்புன்னா என்னன்னு சொல்லி நிறைய பேருக்கு என்னன்னே ஒரு புரிதலே இல்ல இல்லைங்க சார். நம்மளுடைய முதல்வர் ஐயா அவர்களுக்கு சுத்தமா ஒண்ணுமே தெரியல. இவர் வந்து அரசியலுக்காக மட்டும்தான் சார் பேசுறாரு. வக்புன்னா என்னன்னு முதல் தெரிஞ்சுக்கணும் சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல தான் வக்பு சட்டம்னே ஒண்ணு கொண்டு வந்தாங்க சார். அதாவது வந்து இங்க இருக்கும் இஸ்லாமியர்கள் வந்து பாதிக்க, அதாவது ரொம்ப ஏழ்மையில இருக்கிறவங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு சொல்லி கொண்டு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல india பாகிஸ்தான் பிரியும் போது இங்கிருக்கும் இஸ்லாமியர்கள் பாகிஸ்தானுக்கு போறாங்க இல்லையா, அப்ப அவங்க இவங்களோட சொத்துக்களை விட்டுட்டு போறாங்க. எப்படின்னா இங்கிருக்கும் மக்கள் வந்து கஷ்டப்படும் கஷ்டப்படக்கூடாது, அதுக்கு வந்து ஒரு வாரியம் அமைச்சு மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யுங்கன்னு விட்டுட்டு போயிட்டாங்க சார். இந்தியாவுல வக்பு வாரியம் இருக்கு, பாகிஸ்தான்ல எந்த வாரியமும் இல்ல சார். ஆஹ் வக்பு வாரியமும் இல்ல, இந்துக்களுக்கு உண்டான அறநிலையத்துறையும் இல்ல. இங்க நம் நாட்டுல இருக்கும் அறநிலையத்துறை அரசாங்கம் வச்சிருக்கு. பாகிஸ்தான்ல எதுவுமே இல்லைங்க சார். இங்க இருக்க வக்பு வாரியத்துல வந்து விட்டுட்டு போன சொத்துக்களை பூரா யார் மெயின்டைன் பண்றாங்கன்னா ஒரு இருநூறு பேர் மெயின்டைன் பண்றாங்க சார். அவங்க தான் வந்து காங்கிரஸ்க்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாங்க. அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல ஒரு திருத்தம் கொண்டு வர்றாங்க சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ஒரு திருத்தம் கொண்டு வர்றாங்க. கடைசியா இரண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு திருத்தம் கொண்டு வர்றதுல, அதாவது வக்புன்னா தானம், ஒரு சொத்தை வந்து நான் தானமா கொடுக்குறேன் அப்படின்னு அர்த்தம். ஆனா இந்த திருத்தத்துல என்ன கொண்டு வர்றாங்கன்னா, அந்த வக்பு சொத்தை ஒரு தடவை இந்த சொத்து வக்பு சொத்துன்னா அது வக்பு சொத்தாக ஆயிருது. இது யாருடைய சொத்தாகவும் இருக்கலாம், டாக்குமெண்டே தேவையில்லை, ஒன்லி வெர்பல், வாயில சொன்னா போதும். இப்ப ஒரு உங்களுடைய ஆபீஸ் நல்லா இருக்கு, இந்த சொத்து வக்பு சொத்துன்னா நீங்க விட்டுட்டு போயிடணும். நீங்க டாக்குமெண்ட்லாம் என்கிட்ட கேட்க கூடாது.
இப்ப என்ன பிரச்சனைனா, இப்படி பார்த்தோம்னா இந்தியாவுல வந்து அதிகமான சொத்துக்கள், அதாவது அடுத்தவங்க சொத்துக்கள், அதுதான் இப்ப முக்கியம். அடுத்தவர்களுடைய சொத்துக்கள் வக்பு சொத்துக்கள்னு சொல்லி கிளைம் பண்றாங்க சார். ஒரு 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 சொத்து இல்ல, ரெண்டு சொத்து இல்ல. நம்ம தமிழ்நாட்டிலே நமக்கு எல்லாருக்குமே தெரியும், திருச்செந்துறை ஆயிரத்தி அறுநூறு பழமை வாய்ந்த ஒரு சிவன் டெம்பிள் வக்பு சொத்து. அதை தொடர்ந்து அதை சுத்தி இருக்கும் கிட்டத்தட்ட எட்டு கிராமங்கள் சார். நமக்கு தெரியாத இன்னொரு விஷயம், வேலூர் மாவட்டத்துல நாலஞ்சு கிராமங்களுமே வந்து வக்பு சொத்துன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சூரத் முனிசிபல் கார்பரேஷன் அதனுடைய ஹெட் குவார்டர்ஸ் அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து வக்பு சொத்தை அறிவிக்கிறாங்க. ஹரியானாவுல சீக்கியர்களின் மத வழிபாட்டு தலமான குருத்வாரா, அப்புறம் வந்து சூரத்ல சிவசக்தி சொசைட்டி, அதெல்லாம் மிகப்பெரிய சொசைட்டிங்க சார், அதனுடைய சொத்துக்கள். கா நம்மளுடைய இது காசியில இருக்கிற காசி சிவன் கோயில் வக்பு சொத்து, தாஜ்மஹால், குதுப் மினார், ரெட் ஃபோர்ட், நிறைய ஏர்போர்ட்டுகள், கிரிக்கெட் ஸ்டேடியம், நேரு ஸ்டேடியம், அது போக அலகாபாத் ஹைகோர்ட்டு, இப்படி நிறைய சொத்துங்க சார். அப்படி இந்த ஒரு கிருஷ்ணா மந்திர், ராம் ராம் ஜென்ம பூமி, இப்படி சொல்லிக்கிட்டே போலாங்க சார். ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல. அது மட்டும் தெலுங்கானால மைசுல் ஹான் அப்படின்னு சொல்ற வக்போர்டு சேர்மன் ராத்திரியோட ராத்திரியா, அதாவது செப்டம்பர் பதினஞ்சு இரண்டாயிரத்தி இருபதுல நைட்ல தூங்கி கனவு கண்டிருப்பார் போல, கிட்டத்தட்ட அறுநூறு வீடுகள் வந்து வக்பு சொத்துன்னு அனௌன்ஸ் பண்றாரு சார். அது எப்படி ஏத்துக்க முடியும்? இப்படி பாக்குற சொத்தெல்லாம் வக்பு சொத்துன்னு சொல்லிடுறாங்க. இப்ப ரீசெண்டா பார்த்தோம்னா வெஸ்ட் பெங்கால்ல ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம், ஒரு ஆங்கிலேயர் காலத்து ஒரு பில்டிங், அது ரெண்டுமே வந்து இப்பதான் ஒரு ஒரு வாரம் தான் ஆகுது. அதை வந்து வக்பு சொத்தா அறிவிச்சிருக்காங்க. யாரு அனு அறிவிச்சிருக்காங்கன்னா நம்மளுடைய ஓவைசி இருக்கார்ல, ஓவைசி கட்சியை சார்ந்த ஒருத்தர் அறிவிச்சிருக்காங்க. ஆமா, நாங்க ஒரு தடவை டிபேட்ல எல்லாம் போய் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம பேசுறாங்க சார். அது எப்படி வக்பு சொத்துன்னு கேக்குறாங்க. நேஷனல் மீடியால உட்காந்து பேசுறாங்க சார். நாங்க ஒரு தடவை அது வக்புன்னு சொல்லிட்டு அந்த சொத்து வக்பு சொத்து. அதுக்கு எப்படின்னா அவ்வளவு பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியத்தை மாசம் நூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய் வாடகை தர்றாங்களா? யாரு? கிரிக்கெட் போர்டு வக்ஃப் போர்டுக்கு வாடகை தர்றாங்களா? நூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய் சார். அப்ப இவங்க என்ன பண்ண கிளைம் பண்றவங்க சொல்றாங்க, அதாவது இங்க ஆப்போசிட் பார்ட்டி கேக்குறாங்கல்ல, ரசீதை கொடு, வாடகை கொடுத்தா ரசீது கொடுக்கணும். ரசீதெல்லாம் இல்ல, நாங்க ஒரு தடவை சொல்லிட்டு அது வக்பு சொத்தாக மாறிரும் அப்படின்னு சொல்றாங்க சார். அதாவது அவங்க இது வந்து அல்லாவின் சொத்து, இந்த சொத்து வந்து அல்லாவுக்காக நாங்க சொல்லிட்டோம், அதனால இது அல்லா சொத்து, வேற யாருமே நீங்க கிளைம் பண்ணாதீங்க அப்படின்ட்டு. அதாவது ஆக்சுவலா பார்த்தோம்னா இஸ்லாமியர்களுக்கு வந்து மூளையே தேவையில்லைன்னு இப்ப ஒரு பேச்சுவார்த்தை இருக்கு. இஸ்லாமியரா உனக்கு மூளையே வேண்டாம், மூளை தேவையில்லை. அதே மாதிரி அங்க உட்கார்ந்துருக்கவங்களுக்கு பூராமே மூளை இல்லைன்னு கேட்கிற அளவுக்கு அவங்களுடைய பேச்சுக்கள் எல்லாமே இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் நம்மளுடைய வக்பு சொத்துல கிட்டத்தட்ட நான் சொல்றது ஓவைசினுடைய மாநிலத்துல பல ஆயிரம் கோடிக்கு உண்டான வக்பு சொத்தை ஆட்டை போட்டு வச்சிருக்கிறவரு ஓவைசி.
மயத்தங்கரை கூட, அதாவது அடக்கஸ்தலம் பண்ணுவாங்களா சார், அதை கூட இடிச்சுட்டு ஷாப்பிங் மால் கட்டியிருக்காரு, தியேட்டர் கட்டியிருக்காரு. அவர் தன்னுடைய மகளுக்கு நாலரை கோடி ரூபாய்க்கு வெறும் நிச்சயதார்த்தம் பண்ணியிருக்காரு சார். வெறும் நிச்சயதார்த்தம். இந்த மாதவிலதா அவர்களே வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அதை மறுப்பே தெரிவிக்கலையே அவரு. ஆனா அவர் கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாருங்க, கொஞ்சம் கூட சூடு சொரணை ஒரு படிப்பறிவு இல்லாம நம்மளாம் என்னமோ பெரிய முகலாய வம்சம்னு நினைச்சுக்கிட்டு ஒரு மாதிரி ரக்குடாவே அலையிறாங்க சார். முத போய் படிங்கடாங்கிறாரு modi யும் யோகியும். இன்னைக்கு இருக்க எல்லாருமே வந்து முத போய் படி. இப்ப நல்லா பார்த்தோம்னா சார், இப்ப சிறுபான்மையினர் வந்து எங்க இஸ்லாத்தை தவிர எங்களுக்கு அடுத்து இருக்கிற சிறுபான்மையினர் கிறிஸ்தவர்கள். என்னைக்காவது இறங்கி போராடி நீங்க பாத்திருக்கீங்களா? அதை விட மைனாரிட்டி ஜெயின் கம்யூனிட்டி, அவங்க எல்லாம் நம்ம இந்தியாவில் இருக்கும் ஜெயின் கம்யூனிட்டில நிறைய பேர் வேர்ல்டு பேங்க்ல வேலை பாக்குறாங்க சார். என்னைக்காவது அவங்க தெருவில் இறங்கி போராட்டம் பண்ணி பாத்திருக்கீங்களா? இதையும் இதை விட இன்னும் சில மைனாரிட்டி எல்லாம் இருக்காங்க சார், பார்சி இனம். அவங்களாம் இருக்க இடமே தெரியாதுங்க சார். அவங்களுக்குள்ள ஒரே நோக்கம், நம்ம இந்த நாட்டுல இருக்கோம், இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நம்ம பாடுபடணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க சார். ஆனா இந்தியாவுல பார்த்தோம்னா எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கிற muslims எல்லாருமே சன்னி முஸ்லீம் சார். அந்த ஷியா முஸ்லீமா முஸ்லீமா ஏத்துக்கிற மாட்டாங்க, அகமதியாவை ஏத்துக்கிற மாட்டாங்க. தான் மட்டும்தான் முஸ்லீம் நினைச்சிட்டு எல்லா சொத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ ஆட்டை போட்டு வச்சுக்கிறது. இது இதை விட பெரிய கொடுமையெல்லாம் அவங்க எல்லாம் சொல்றாங்க. அதாவது இஸ்லாமியர்களுக்கு, அதாவது bjp வந்து ஆஹ் நமக்கு வந்து துரோகம் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். இப்ப கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தையாயிரம் கேஸ் வக்போர்டு கேஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கு கோர்ட்டுல. ஆனா கோர்ட்டுக்கும் போக முடியாது, ஏன்னா இவங்க வக்பு ட்ரிபுனல் வச்சிருக்காங்க. அதுல போய் உக்காந்துருக்க இந்த மௌலானா முத்தவல்லி இவங்கதான் ஜட்ஜு, இவங்கதான் வக்கீலு, இவங்கதான் அடுத்த கேட்டகரி எல்லாமே இருப்பாங்க. இவங்ககிட்ட போய் எப்படி நியாயம் கிடைக்கும்? இவங்க ஒரு சொத்தை விற்கணுமோ வாங்கணுமோ நம்ம இவங்ககிட்ட போய் நின்றுதான் என்ஓசி வாங்க வேண்டியது இருக்கும். இப்ப இவங்க சொல்றாங்க இல்லையா, ஷியா வெர்சஸ் சன்னி, இதுல வந்து இந்த வக்போர்ட்ல இருக்கிற சொத்துக்கள்ல பாருங்க, அக்தர் அலி வெர்சஸ் உத்தரப்பிரதேச வக்போர்டு. அக்தர் அலி என்ன பேரு? முஸ்லீம் பேரு தானங்க சார். இவர் தான் முத முத சொன்னார். என்ன சொன்னாருன்னா, பதினோரு வருஷமா கேஸ் நடத்திக்கிட்டு இருக்காருங்க சார் அவரு. அவர் சொல்றாரு, இது வக்பு போர்டு இல்ல, லேண்ட் மாஃபியா போர்டு. இவங்களோட வேலையே வந்து எவன் இடத்த வந்து ஆட்டையை போடலாம், அதாவது வந்து பல்கா கிராமங்களை ஆட்டையை போடுறது. அப்படி இல்லையா சிங்கிளா போட்டோம்னா பல ஏக்கர் வச்சிருப்பாங்க இல்லையாங்க சார், அவங்க இடத்த இங்க ஆட்டையை போடுறது. அடுத்து பாருங்க, Anees Fatima versus Waqf board, Ayesha versus Waqf board. இவங்கெல்லாம் வந்து உத்தரப்பிரதேசம் சார். இதுல இந்த ஆயிஷாங்கிறவங்க பதினாலு வருஷமா கேஸ் நடத்திட்டு இருக்காங்க sir. Firoz Khan versus West Bengal Waqf board, Asma, இவங்க எல்லாருமே பார்த்தோம்னா நிறைய லிஸ்ட் இருக்கு. நான் சொன்னா உங்களுக்கு நம்பிக்கை இல்லாட்டி நீங்க போய் தேடி பாருங்க. அந்த வக்ஃப் போர்டு ஒவ்வொரு ஸ்டேட் வைஸா கொடுத்துருக்காங்க சார், எவ்வளவு சொத்துக்கள் இருக்குன்னு சொல்லி. இதுல இன்னொன்னு பாருங்க சார், அதாவது உத்தரப்பிரதேசத்துல வந்து ஒரு சின்ன ஒரே ஒரு கிராமத்துல மட்டும் நான் சொல்றேன், எட்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டு ப்ராப்பர்ட்டி வந்து வக்பு சொத்து ஒரு கிராமத்துல மட்டும் நான் சொல்றேன். அதாவது ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுல அறுநூத்தி அஞ்சு தர்கா, பதினெட்டு ஈத்கா, மூவாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறு ஹபர்ஸ்தான், ஹபர்ஸ்தான் மீன்ஸ் அடக்க ஸ்தலங்கள், ஐநூத்தி எழுபது மஸ்ஜித்துகள். ஒரு ஸ்கூல் இல்ல, ஒரு ஹாஸ்பிட்டல் இல்ல சார். இது மட்டும்தான் மதர்சா, மதர்சா அண்டு ஈத்கா, இது மட்டும்தான் வச்சுக்கிட்டே இருக்குது. பிள்ளைகளை படிக்க வைக்கிறது இல்ல. அதை விட ஈஸி வந்து இவங்களுக்கு அடுத்தவன்ட்ட சோறு வாங்கி திங்கிற ஒரு மனநிலையில வந்துருதுங்க சார். படிக்க வைக்கணும், ஒரு நம்ம ஒரு பொருளாதாரத்துல மேம்படணும், அதை விட்டுட்டு ஒரு நம்மளுடைய நாட்டை முன்னேற்றணும், அட்லீஸ்ட் நம்மளாவது முன்னேறுங்கிற ஒரு மென்டாலிட்டியே இல்லாம இன்னைக்கு நம்மளே போய் பணத்தை கட்டி படிங்கன்னா கூட இவங்க ஸ்கூலுக்கு போகாத மனநிலையில மைண்ட் அப்படியே செட் ஆகி வச்சுட்டாங்க சார் இந்த ஆளுகளுக்கு. ஒரு பக்கம் பார்க்க பாவமாவும் இருக்குங்க சார். இப்பெல்லாம் மதரசாவுல என்ன நடக்குதுன்னு சொல்லி ஒரு சர்வே பண்ணாங்க சார். அதுல பார்த்தோம்னா தயவுசெய்து இதெல்லாம் போய் போட்டு பாருங்க, கியா கெஹதே ஹே ஹரியானா மதரசா, அதாவது மதரசாக்கள்ல என்ன நடக்குதுன்னு சொல்லி போய் பார்க்கும்போது அந்த பிள்ளைகளுக்கு ஒரு பன்னெண்டு வயசு பிள்ளைகளுக்கு நம் நாட்டினுடைய பிரதமருடைய பேர் என்னது சொல்ல தெரியல, நம் நாட்டோட பேர் என்னது சொல்ல தெரியல சார். பன்னெண்டு வயசு பிள்ளைக்கு சொல்ல தெரியல, நாட்டோட பேர் சொல்ல தெரியல. அவ பயந்து போயிட்டாங்க, என்னடா அப்படின்னு ரொம்ப கஷ்டமான கொஸ்டின், கொஞ்சம் இறங்கி கேளுங்கடா அப்படின்னு கேக்குற அடுத்த கொஸ்டின் கேக்குறாங்க. நம்ம மாநில பேர் தெரியுமா? தெரியல. அதை விட இன்னும் கொஞ்சம் ஈஸியாவது கேளு, நம்ம டிஸ்ட்ரிக்ட் பேர் தெரியுமா? தெரியல. உன் ஊர் பேர் தெரியுமா? தெரியல. எப்படி போகுதுன்னு பாருங்க. எப்ப அவங்க அப்பா அம்மா பேரு, உன் பேராவது தெரியுமா? அதை மட்டும் மண்டையாட்டுது. இதே மாதிரிதான் சார் பாகிஸ்தான்ல இருப்பாங்க. பாகிஸ்தான்ல இருக்க பிள்ளைகளுடைய மனநிலையும் இந்தியாவில் இருக்கும் மதர்சா குழந்தைகளுடைய மனநிலை சேமா இருக்கு பாருங்க. எதுவுமே தெரியாது, எல்லாமே மதர்சா. அந்த மதர்சாவுல ஒரு பிள்ளைங்க கொஞ்சம் ஒரு ஒரு இருபது வயசு பசங்க இருப்பாங்க இல்லையா, இந்த வெள்ளிக்கிழமெல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் லீவ் இருக்கும், வெளியே வருவாங்க. நம்ம ரிப்போர்ட்டர்கள் சும்மா இருக்கிறது இல்லை, நேஷனல் மீடியா ரிப்போர்ட்டர்ஸ் தான் நான் சொல்றது கூட சும்மா சாதாரண ஆளுகள்லாம் இல்லை, பெரிய பெரிய ரிப்போர்ட்டர்ஸ் போய் அந்த பசங்கிட்ட கேட்கறது, அஹ் நிலா எப்படி வருது, சூரியன் எப்படி வருது, ஒரு கொஸ்டின் ஆன்சர் தெரியாது சார். அப்படியே அவனை சுத்தி இருக்கிற மத்த hindu பசங்க எல்லாம் கேவலமா பேசுவாங்க சார். நம்மளை வந்து அவங்க கிண்டல் பண்றாங்கன்னு கூட அந்த ஒரு புத்தி இருக்காது பாத்துக்கங்க. ஒரு சிலர் ஒரு லேடிஸ் எல்லாம் பார்த்தோம்னா அவங்களுக்கு எத்தனை பிள்ளை, ஏழு பிள்ளை, யார் கொடுத்தா? அல்லாஹ் கொடுத்தான். சரி சாப்பாட்டுக்கு என்ன வழி? modi கொடுப்பாரு. அர்ச்சனா திவாரி கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர்த்த மேல கேட்டிருப்பாங்க சார். அர்ச்சனா திவாரி நீங்க பே பேரை போட்டு பாருங்க, இஸ்லாமிய பெண்களினுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. ஏழு பிள்ளைய நீ எப்படி வளர்ப்ப?
அல்லாஹ் கொடுத்தான், அப்ப நீ தானே சம்பாதிக்க. இதுவுமே அந்த மதரசா பசங்கிட்ட கேட்பாங்க, modi எல்லாம் கொடுக்குறாரு, அல்லாஹ் எல்லாம் கொடுக்குறாருல்ல, modi ஏன் நீ கரண்ட் பில்லு கட்ட சொல்ற, modi ஏன் நீ ஃப்ரீ பொருள் வாங்கி திங்கிற, modi ஏன் நீ ரேஷன் பொருள் கேட்கிற, modi ஏன் உனக்கு ஃப்ரீயா வீடு கொடுக்கணும்னு கேக்குறாங்க சார். பசங்க இன்னைக்கு இருக்கிற பசங்க வந்து அவங்கள்ட்ட, அதாவது hindu பசங்க வந்து அவங்கள்ட்ட கேக்குறாங்க. ஏன்னா இவங்க எல்லாம் படிச்சிருக்கிறாங்க, இவங்களுக்கு தெரியுது நீங்க டாக்ஸ் கட்ட மாட்டேங்கிறீங்க. யாரு? நான் டாக்ஸ் கட்டுறது இல்லை, இஸ்லாமியர்கள் டாக்ஸ் கட்டுறது இல்ல, விஜய் சின்னசாமி கட்டுறீங்க, சின்னப்பா கணேசன் சார் கட்டுறாரு டாக்ஸ். கோயில் காசுல உட்காந்து நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம். நாலாயிரம் கோடி ராமர் கோயிலினுடைய வருமானம், கோயில் வருமானம், சிங்கிள் கோயில்ல வருமானம் நானூறு கோடி ரூபாய் டாக்ஸ் கட்டியிருக்காங்க. அந்த டாக்ஸ் அப்புறம் அவர் என்ன யோகி ஆதித்யநாத் வீட்டுக்கா எடுத்துட்டு போப் போறாரு, அங்க இருக்க மக்களுக்கு தானே செய்யறாரு, அப்ப அந்த காசு ஹராம் இல்லையான்னு கேக்குறாங்க சார். இப்படி எல்லாம் நாங்கெல்லாம் பேசணும்னா நாங்க வந்து உண்மையான முஸ்லீம் இல்ல, அல்லாஹ் பாத்துக்கிட்டு இருக்கியான், நீ நரகத்துல போவ, ஹராமான காசை திங்கிறிய, நீ போக மாட்டியா? அல்லாஹ் நீ செய்யறதை பாத்துக்கிட்டு இருக்க மாட்டானா? சகோதரர், இன்னைக்கு ஒரு சாதாரண மனுஷன் எழுதுற சட்டம் தான் சார். நீ வந்து ஒருத்தனை அடிச்சா, இன்னைக்கு ஒருத்தனை தள்ளி விட்டா கூட நம்ம நாட்டு சட்டம் வந்து சண்டை பிடிக்கிறான்னு சொல்லிட்டு உள்ளதுக்கு போடுறாங்க. நீ ஒருத்தனை மனசாட்சியே இல்லாம நீ குண்டு வச்சு இது பண்ணிக்கிட்டு இருக்க, அவனுக்கு நீ சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, அப்ப எப்படி உனக்கு ஆண்டவன் நல்லது செய்வான்? இப்படி எல்லாம் இவங்க ஏட்டி குட்டியா செஞ்சு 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 இப்ப இருக்கும் இஸ்லாமியர்கள் எல்லாம் அப்படி விட்டு போறாங்க சார். போன தடவை வந்து நம்ம பேசும்போது அஹ் இஸ்லாமியர்கள் வந்து அதாவது கர் வாபசி, இஸ்லாமியர்கள் தன்னுடைய தாய் மதமான இந்து மதத்துக்கு போறாங்கன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அப்ப அதுல ஒரு சில சகோதரர்கள் வந்து நீங்க பொய் சொல்றீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பொய் சொல்லல, நான் இன்னைக்கு பேசுறது ஃபுல்லாவே ரெக்கார்ட் ஆகும், இன்னும் பத்து வருஷம் கழிச்சா இந்த வந்து வீடியோ இருக்கும். நான் சொன்னதெல்லாம் ரொம்ப பழைய நியூஸ் சார், கிட்டத்தட்ட எட்டு வருஷம் பழைய நியூஸை நான் சொன்னேன் அன்னைக்கெல்லாம். இன்னைக்கெல்லாம் அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒரு நான் பேரவே சொல்லிடுறேங்க சார். அதுல பார்த்தோம்னா மத்திய பிரதேஷ் இந்தோர் ஜூலை பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சந்தன் நகர் விஸ்வ hindu பரிஷத்தினுடைய ஹெட்டா இருக்கிறவர், அவருடைய பேர் வந்து சந்தோஷ் குமார். அவர் தான் வந்து அந்த மாநிலத்துக்கு இந்த விஷயத்த முன்னெடுத்து போறாங்க சார். பதினெட்டு பேரை வந்து தன்னுடைய கர் வாபசிக்கு கொண்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம நான் டேட்டோட நான் சொல்லிட்டேங்க சார், அவரோட பேரை நான் சொல்லிட்டு நீங்க போய் போ போட்டு பாத்துக்கோங்க. அதை தவிர ராஜஸ்தான்ல அஜ்மீர் நகர்ல அவருடைய பேர் சலீம், அவர் வந்து மதம் மாறி இருக்கார். இது வந்து நான் சின்ன எக்ஸாம்பிள். நீங்க வந்து கர் வாபசி அப்படின்னு நீங்க போட்டாலே போதும், லட்சக்கணக்கான பேர் இப்ப மாறிக்கிட்டு இருக்காங்க சார். அதை நம்ம முக்கியமா பார்க்க பார்த்தோம்னா வக்போர்டு, அதாவது ஷியா வக்போர்டுனுடைய தலைவர் வாசிம் ரிஸ்வி, அவர் வந்து தன்னுடைய தாய் மதத்தை விட்டுட்டு தாய் மதம் திரும்புறாரு. அவருடைய பேர் வந்து இப்போதைக்கு இப்ப வந்து இப்ப hindu பேர் வந்து ஜிதேந்திர தியாகி.
இப்ப அவர் என்ன பண்றாருன்னா இதே வேலையாவே அலையிறாருங்க சார். இப்ப மகா கும்பமேளாவில போய் அவரு புனித நீராடிட்டு அவர் சொல்றாரு, அதாவது இஸ்லாமியர்கள் யாராவது தாய் மதம் திருமணம் திருமணம் நினைச்சா என்னை நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க அன்னைக்கு சேர்ற அன்னைக்கு நான் பதினோராயிரம் ரூபாய் தர்றேன், மாசம் மூவாயிரம் ரூபாய் தர்றேன் அப்படின்னு சொன்னாரு. இப்ப சமீபத்துல கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் டேவே வந்து ரெண்டு பேரை சேர்த்தாங்க சார். பணம் கொடுக்கும்போது அவங்க யாருமே வாங்க மாட்டேன்ட்டாங்க. நாங்க எங்களுடைய இஷ்டப்படிதான் நாங்க சேர்ந்திருக்கோம், எங்களுக்கு வந்து வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அன்னைக்கு அவர் அனௌன்ஸ் பண்ணாரு, இருநூறு குடும்பங்கள் ரெடியாக இருக்கு அப்படின்னு. இந்த இன்னைக்கு நேத்து வேலை ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க சார். நாளை நாளை கழிச்சு வந்து ஒரு பெரிய ஹால்ல அத்தனை குடும்பங்கள், இருநூறு குடும்பங்கள், ஒரு குடும்பத்துக்கு நாலு பேர் வச்சாலும் இருநூறு குடும்பங்களுக்கு நீங்க கணக்கு பாருங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து சிங்கிளாவும் போறாங்க, இரண்டு பேருமா போறாங்க, குடும்பங்களா போற மாதிரி. அந்த மாநிலங்கள்ல வந்து ஒருத்தர் சொன்னா அந்த ஒரு ஒரு கிராமமே மாதிரி இருக்கும். அவங்க எல்லாம் இதுக்கு முன்னாடி கிறிஸ்தவ மதமாக இருந்தவங்க இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து தன்னுடைய மதங்களை பத்தி எடுத்து சொல்லும் போது அவங்க வந்து ஈஸியா hindu மதத்துக்கு கன்வெர்ட் ஆயிடுறாங்க சார். இது வந்து ரொம்ப பழைய நியூஸ் தான் நான் சொன்னது, இது ஒன்றும் புது நியூஸே இல்லை. பட் இப்ப வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. இது வந்து நான் சொல்றது நம் இந்தியாவில இருக்கும் மதம் மாறினவங்களை சொல்றேன். இன்னொரு கேட்டகரி இருக்கிறாங்க சார், அவங்க வந்து எக்ஸ் முஸ்லீம் சொல்றாங்க. எக்ஸ் muslims என்னன்னா, அதாவது எங்க இஸ்லாமியர்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பிலீவ் என்னன்னா, இஸ்லாத்துக்கு வர்றவங்க வேற மதம் மாற மாட்டாங்க, மத்த மதத்துல இருந்துதான் இஸ்லாத்துக்கு வருவாங்கன்னு சொல்லுவாங்க. பட் அதை வந்து நாங்க பிரேக் பண்றோம்னு சொல்லிட்டு அது ஒரு கேட்டகரி போயிருக்காங்க சார். அவங்க எப்படின்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல மட்டும், இது வந்து நான் சொல்லல, நம்மளுடைய கவர்மெண்ட்டும் சொல்லல, பியூ ரிசர்ச் சென்டர் அப்படின்னு சொல்லி வேர்ல்டு வைடா ஒரு ரிசர்ச் சென்டர் இருக்கு. அவங்க சொன்ன ரிப்போர்ட் வந்து எக்ஸ் muslims வந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது டு இருபது ஐம்பது லட்சம் இந்தியாவுல மட்டும், இருபத்தி ஒண்ணுல ஐம்பது லட்சம், இருபத்தி ரெண்டுல ஐம்பது லட்சம், இருபத்தி மூணுல சிக்ஸ் பர்சன்ட் இஸ்லாமியர்ஸ் வந்து எக்ஸ் முஸ்லீம் முஸ்லீம்ஸா மாறி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பியூ ரிசர்ச் சென்டர் சொல்லியிருக்காங்க. இப்பயும் நான் சொல்றேன், இது நம்ம கவர்மெண்ட்டும் சொல்லல, நானும் சொல்லல. அதுல இருந்த எல்லா இப்ப நான் சொன்ன எல்லா விஷயங்களுமே வந்து கூகுள்ல இருக்கு, அந்த வெப்சைட் இருக்கு. இப்ப நான் சொல்றது வந்து தவறுன்னு நீங்க நினைக்கிறவங்க எங்களுடைய all India personal law board இருக்கு இல்லையா, இப்ப அவர்கிட்டயே வந்து நீங்க மெயில் அனுப்பி கேட்கலாம், ஃபோன் பண்ணி கேட்கலாம். இப்படி வந்து ஒருத்தவங்க பேசிட்டு இருக்காங்க, இது உண்மையான நீங்க கேட்கலாம். அது மட்டும் இல்லையா, நீங்க வந்து சவுதிக்கு நீங்க அனுப்பி கேட்கலாம். ஏன்னா இப்ப இது ஒரு கேட்டகரி போய்கிட்டு இருக்குங்க சார். அதாவது எக்ஸ் muslims ஒரு கேட்டகரி, எங்களுக்கு உங்க தொல்லையே வேண்டாம்னு தப்பிச்சு ஓடுற ஒரு கேட்டகரி, குரானை வந்து ரீ ரிசர்ச் பண்ணணும்னு சொல்லி ஒரு கேட்டகரி, பல கேட்டகரியா பிரிஞ்சு இருக்காங்க சார். அவங்களுக்கு என்ன எல்லாருக்கும் ஒரே நோக்கம், இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து india வந்து நம்மளுடைய நாடு, இதை வந்து ஒரு சகோதரத்துவமா நம்ம கொண்டு போகணும், மற்ற நாடுகளை மாதிரி ஆகக்கூடாது அப்படின்னு. இந்த எக்ஸ் முஸ்லீம்ங்கிறது எனக்கு எனக்கே ஒரு மிகப்பெரிய வருத்தம் என்ன தெரியுமா சார், இந்த எக்ஸ் முஸ்லீமா மாறுறவங்க எல்லாருமே படிச்சவங்க சார்.
இந்த இஸ்லாமியர்கள்ல படிப்பறிவு ரொம்ப கம்மி. இந்த பஸ்மந்தா முஸ்லீம் பெரிய மோசமான கூட்டம் சார், படிப்பறிவே இல்லாத கூட்டம். அப்படி கூட்டத்திலயுமே வந்து மிச்சம் இருக்கிறவங்க எல்லாம் படிச்சு இருக்கிறதே மொத்தமே வந்து ஒரு பதினோரு பர்சன்ட்ல படிச்சு முடிச்சவங்க எல்லாருமே வந்து விலகி போறாங்க சார். போறது மட்டும் இல்லாம அவங்க வந்து hindu, ஒரு சிலர் hindu மதத்துக்கு போறாங்க, ஒரு சிலர் மதமே வேணாம்னு இருக்காங்க. அந்த hindu மதத்துக்கு போறவங்க பார்த்தோம்னா ஆஹ் குரானையும் வேதங்களையும் கம்பேர் பண்றாங்க சார். அவருடைய பேர் வந்து முகமது கபீர், நான் பேரோட சொல்றேன், அவருடைய பேர் முகமது கபீர். அவர் தன்னுடைய பேரை மாத்திக்கிறல. அவர் வந்து வேதங்கள் குருகுலத்துல படிக்கும் பிள்ளைகளுக்கு கிளாஸ் எடுக்கிறாரு சார். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. நம்ம ரிப்போர்ட்டர்னா ஏதாவது நம்ம கேட்டோம்னா ஓ மூளையெல்லாம் ஃப்ரெஷ்ஷா தானே இருக்கு, தேடி பார்க்க மாட்டியா அப்படின்னு என்னை சத்தம் போடுவாங்க சார். பட் அந்த பையனை பார்த்தோம்னா அவ்வளவு யங்ஸ்டரா இருக்கான். நீங்க அந்த பிரணவ மந்திரம் ஓம் சொல்றீங்க இல்லையா, அதை வந்து இத்தனை நிமிஷம் நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு பவர்னு சொல்லி கிளாஸ் எடுக்கிறாங்க சார். இந்த முகமது நீங்க போட்டு பார்க்கலாம், நம்ம இந்த இதுல யூடியூப்ல போய் போட்டு பாருங்க. எக்ஸ் muslims இந்தியாவுல எவ்வளவு பேர் இருக்காங்க, எக்ஸ் muslims வேர்ல்டு வைடா எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு போட்டு பாருங்க. இது புது புது நியூஸே இல்லைங்க சார், ரொம்ப பழைய நியூஸ் தான். ஒரு சிலர் வந்து ஏத்துக்க முடியல, அவ்வளவுதான். இதுதான் உண்மை. ஏன்னா நம்ம எல்லாரும் வாட்ஸ்அப்லயே வாழ்ந்துகிட்டு இருக்கோம் மக்கள் எல்லாருமே. அதை விட்டு கொஞ்சம் வெளியே வாங்க. மத்த நாடு மாதிரி நம்ம நாடு வேண்டாம். நமக்கு கிடைச்சிருக்க பாரத பிரதமர் மாதிரிலாம் எந்த நாட்டுக்கும் கிடைக்காது சார். நம்மளாம் ஏதோ ஒரு பை காட் கிரேஸ் தான். அந்த அளவுக்கு நமக்கு ஒரு நல்ல பிரதமர், நல்ல உள்துறை அமைச்சர் கிடைச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கும் அண்ணாமலை அவர்கள் கிடைச்சிருக்காங்க. அதெல்லாம் நம்ம எல்லாம் அதை யூஸ் பண்ணிக்கிறோம். இன்னைக்கு வக்பு சொத்துக்கள் எல்லாம் நம்மளுடைய முதல்வர் வந்து என்ன ஏதுன்னு அறியாமையில சொல்றாங்க. இதே நிலைமை போச்சுன்னா, இதே காங்கிரஸ் பீரியடெல்லாம் இருந்தா என்னுடைய நம்முடைய நிலைமையே வந்து கூறு போட்டு வித்துருப்பாங்க சார். இங்க இருக்க ஒரு இஸ்லாமியர்கள் வந்து புரிதல் இல்லாம அடிச்சு மழுக்கடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அடுத்து வர நம்ம ப பதிவுகள் எல்லாம் ஒவ்வொரு இஸ்லாமிய நாடும் இன்னைக்கு எந்த அளவுக்கு நாசமா போய்கிட்டு இருக்கு, அதுதான் உண்மையான வார்த்தை. அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை தயார் நம்ம கண்டிப்பா நம்ம பேசுவோம். மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பா வரணும். முக்கியமா என்னுடைய இஸ்லாமிய சகோதரருக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுன்னு வைங்க சார். இந்த இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், எங்களை எந்த அளவுக்கு மாத்தி வச்சிருக்காங்கன்னு மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா அந்த அளவுக்கு அருமையான சகோதரர்கள் தான் சார். புரிதல் இல்லை, அவ்வளவுதான் நான் சொல்வேனே தவிர மத்தபடி எனக்கு யாரை இழிவுபடுத்தணும், நான் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் இன்னைக்கு ரெக்கார்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆண்டவன் பாத்துக்கிட்டு தானே இருக்கான், எல்லாரும் பாத்துக்கிட்டு தானே இருக்காங்க சார். அவ்வளவுதான் சார். கொஞ்சம் திருந்தினா கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து தாங்க சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றிங்க சார். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத். உங்களுடைய கருத்துக்களை தாராளமா எங்களுக்கு முன் வைக்கலாம். அடுத்து நாங்க இன்னும் நிறைய விஷயங்களை நாங்க பேசுவோம். நன்றிங்க சார்.